அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைய சூரா மனனத்தில் SurahLahab 111வது அத்தியாயம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தப்பத் யதா அபி லஹபி வ தப். மா அக்னா அன்ஹு மாலுஹு வமா கஸப். சயஸ்லா நாரங். இந்த இடத்துல இங்கு சவுண்ட் கொடுக்குறேன், ஏன்னா இஹ்ஃபாவுடைய சட்டம். சயஸ்லா நாரங் ஜாத லஹப். வம்ரா துஹ். இந்த இடத்துல வம்ரா துஹூன்னு ஓதக்கூடாது, வம்ரா துஹுன்னு நிறுத்தணும். ஏன் அப்படின்னா அதுக்கு பக்கத்தில் துவா அப்படின்ற நிறுத்தற் குறியீடு வந்திருக்கு. ஸோ அதனால் இந்த இடத்துல ஸ்டாப் பண்ணி ஓதணும். வம்ரா துஹ். அப்புறம் ஹம்மாலத்தல் ஹதப். ஸோ நான் ஆல்ரெடி சூரத்துன் நாஸ்லேயே சொல்லியிருக்கேன், மீமுக்கு மேலேயும் நூனுக்கு மேலேயும் ஷத்து வந்துருந்துச்சு அப்படின்னா நல்லா அழுத்தம் கொடுத்து ஓதணும், குன்னாவுடைய சட்டம். ஹம்மாலத்தல் ஹதப் ஃபீ ஜீதிஹா ஹபலும் மிம் மசத்.
Masad.
ஸோ இந்த பதிவை வந்து மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் மனப்பாடம் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.